ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கேமரா. முதன் முதலில் ஒளிப்பட கேமராவை கண்டுபிடித்தவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த யோசோப் நிஸ்போர் நிசோப்பி என்பவர்தான் முதன் முதலில் ஒளிப்பட கருவியை கண்டுபிடித்தார். ஜோன்வின் ஜான் 1965ஆம் ஆண்டு சின்ன ஒளிப்பட கருவியும் இவர் கண்டுபிடித்தார். மார்ச் 7 1965இல் இசோப் நிசோபோர் நிசோப்பி பிரான்ஸில் பிறக்கிறாரு. 1820இல் முதன் முதலில் ஒளிப்பட கருவியை கண்டுபிடித்தும் இவரே. 1825ஆம் ஆண்டு ஒரு மனிதனையும் குதிரையும் வைத்து புகைப்படமாக எடுக்கப்பட்டது. இதுவே உலகின் முதல் புகைப்படமாக இப்போ வரைக்கும் கருதப்பட்டு வருகிறது. 2002ஆம் ஆண்டு இவர் 1825ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட முதல் ஒளிப்படம் ஏலத்திற்கு வந்தது. இதனுடைய விலை 4,65,00,000த்திற்கு ஏலம் விற்கப்பட்டது. இவர் ஒரு புரட்சியாளராக தான் இருந்தார். ஜூலை 5 1833ஆம் ஆண்டு இவர் இறந்தார். இவரின் புகைப்படமே.